இந்த ஒரு இடத்துல மட்டும் அஞ்சலி கஸ்தமாக குரு கையில் கும்பிட்டுன்னு இருப்பார். மற்ற இடத்துல வந்து அபயகஸ்தமாக இருக்கும். இங்கே சுவாமி வந்து அம்பாளை தழுவிண்டும், அம்பாள் வந்து சுவாமியை தழுவின்னு இருக்கும். மேலே கின்புருஷர்கள் கிண்ணர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களோட காட்சி கொடுக்குறார். பின்னாடி கண்ணாடியில் வந்து பார்த்தீங்கன்னா அரூபம் லிங்க வடிவு தெரியும். முன்னாடி உருவம் உரு அருவமாக காட்சி கொடுக்குறார். சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த மலர். ஞானசம்பந்த பெருமான் கொன்றை மலர் மாலை புனல் சூடி வந்து அப்படின்னு தேவாரத்தில் பாடியிருக்கார். இந்த மரத்தடியில் உட்காந்து தவசு பண்ணும்போது இந்த ரிஷபாரூடராக காட்சி கொடுத்தார். இந்த காட்சியை தரிசனம் பண்ணோன்னே குருவுக்கு சாப விமோசனம். அதனால் குரு ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தாலோ பகைஸ்தானத்தில் இருந்தாலோ மறைவிடத்தில் இருந்தாலோ இங்கே குரு பலன். குரு ஊமைத்தன்மை அடைஞ்சு நிவர்த்தி பட்டதுனால பேசாத குழந்தைகளுக்கெல்லாம் இங்கே தேன் அபிஷேகம் பண்ணி அந்த தேனை கொடுப்போம். ராஜராஜனுடைய மனைவி பேரில் அமைந்த ஊர் இது. திரைலோக்கிய மாதேவி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு இதுக்கு முழு பேர். இங்கே வந்து கொற்கையில் வந்து மன்மதனை எரித்து திரும்பி இங்கே ரதியோடு சேர்ந்ததாக ஒரு வரலாறு. திரும்பி ரதி வந்து இந்த சுந்தரேஸ்வரர் வழிபட்டதுக்கு அப்புறம் ஒன்று சேர்ந்ததாக வரலாறு இங்கே. அதனால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்றது, தம்பதிகளுக்குள்ள அந்யோன்ய பாவங்கள் குறைஞ்சவா அதெல்லாம் நிவர்த்தி. புனர்விவாக பிராப்தி. புனர்விவாகம்னா இயற்கையாக ஒன்று நடந்து அவ கல்யாணம் பண்ணிக்கணும். காசு இருக்குங்கிறதுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணாக்கா அது சுவாமி நிறைவேற்றி வைக்க மாட்டார். அந்த மாதிரிலாம் இங்கே பிரார்த்தனை. நிறையா தம்பதிகளுக்கு வந்து இங்கே அந்த மாதிரி ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதுக்கு மாசி மாதம் மகத்தன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அபிஷேகம். மற்ற நாள்லாம் ஜவ்வாது, அரகஜா, புனுகு அப்படிங்கிற வாசனை திரவியங்கள் சாத்தி அந்த மை தான் பிரசாதமாக கொடுப்போம். முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, வாசனை புஷ்பங்களை அதுக்கு சாத்தி பால்னால் ஆன இனிப்பு, இந்த மில்க் ஸ்வீட்னு சொல்லுவாங்க, அது வச்சு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறது நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. நிறையா பேருக்கு அந்த காரிய சித்தியும் ஆயிடுது.
ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. வாகர்த்தாவ சம்பக்தோ வாகத்த பிரதிபக்ததே ஜெகத புதுரவந்தே பார்வதி பரமேஸ்வரோ. இந்த வாக்குப்படி இந்த சுவாமி வந்து ரிஷபாரூடராக காட்சி கொடுக்குறார். இந்த கோவில் வந்து திரைலோக்கிய சுந்தரம், அதாவது கரூர் சித்தரால் பாடப்பட்டது. ராஜராஜனுடைய மனைவி பேரில் அமைந்த ஊர் இது. திரைலோக்கிய மாதேவி சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு இதுக்கு முழு பேர். தன்னுடைய மனைவி பேரையும் இந்த கிராமத்து பேரையும் சேர்த்து அந்த பேர் வழங்கப்பட்டது. இப்போ அது மருவி திருலோக்கியா வழங்கிட்டு இருக்கு. அப்பர் திருக்கோவிலை வந்து ஏமநல்லூர் அப்படின்னு இதை குறிப்பிட்டிருக்கார். இந்த ரிஷபாரூடரா சுவாமி அம்பாள் வந்து குருவுக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம் இது. குரு பகவான் நான் சொல்கிறது வந்து நவகிரகத்தில் உள்ள குரு, தட்சிணாமூர்த்தி அல்ல. நவகிரகத்தில் உள்ள குரு பிரகஸ்பதி. இந்த குருவுக்கு பிரகஸ்பதியான குருவுக்கு காட்சி கொடுத்தவர். குரு வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆ ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒரு இடத்துல மட்டும் அஞ்சலி கஸ்தமாக குரு கையில் கும்பிட்டுன்னு இருப்பார். மற்ற இடத்துல வந்து அபயகஸ்தமாக இருக்கும். இங்கே சுவாமி வந்து அம்பாளை தழுவிண்டும், அம்பாள் வந்து சுவாமியை தழுவின்னு இருக்கும். மேலே கின்புருஷர்கள் கிண்ணர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களோட காட்சி கொடுக்குறார். பின்னாடி கண்ணாடியில் வந்து பார்த்தீங்கன்னா அரூபம் லிங்க வடிவு தெரியும். முன்னாடி உருவம் உரு அருவமாக காட்சி கொடுக்குறார். இந்த ஸ்தலத்தில் வந்து குரு வந்து சாபம் அடைஞ்சு ஊமைத்தன்மை அடைஞ்சு திருவிடைமருதூர் மகாலிங்க சாமியை போய் பிரார்த்தனை பண்ணாராம். அங்கே நேர் ஈசான்யத்தில் உள்ள சுந்தரேஸ்வரர் போய் வழிபடு, அங்கே தான் உனக்கு பாவ விமோசனம் சொல்லி அசரீதியாக சொன்னாராம் பெருமான். திருவிடைமருதூர்லேருந்து நேர் ஈசான்யம் நம்ம இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துடைய ஸ்தல விருட்சம் வந்து சரக்கொன்றை. சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த மலர். ஞானசம்பந்த பெருமான் கொன்றை மலர் மாலை புனல் சூடி வந்து அப்படின்னு தேவாரத்தில் பாடியிருக்கார். இந்த மரத்தடியில் உட்காந்து தவசு பண்ணும்போது இந்த ரிஷபாரூடராக காட்சி கொடுத்தார். இந்த காட்சியை தரிசனம் பண்ணோன்னா குருவுக்கு சாப விமோசனம். அதனால் குரு ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தாலோ பகைஸ்தானத்தில் இருந்தாலோ மறைவிடத்தில் இருந்தாலோ இங்கே குரு பலன். குரு ஊமைத்தன்மை அடைஞ்சு நிவர்த்தி பட்டதுனால பேசாத குழந்தைகளுக்கெல்லாம் இங்கே தேன் அபிஷேகம் பண்ணி அந்த தேனை கொடுப்போம், அந்த வாக்கு பலிதத்துக்காக. அந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த பேசாத குழந்தைகளுக்கு தேன் கொடுத்து நிறைய பேர் இந்த குழந்தைங்களை திரும்பி தூக்கின்னு வந்துட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி பிரதோஷ காலத்தில் இஷ்டகாமியம் அப்படின்னு சொல்லியிருக்கு. நாலரைலேருந்து ஆறு வந்து நித்திய பிரதோஷம்னு பேர் இந்த ஸ்தலத்தில். அதெல்லாம் அந்த பிரதோஷ வேலையில் வந்து நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை உடனே கொடுத்துட்றாராம். அது மொத்தம் இஷ்டகாமியம் அப்படின்னா மனசில் நம்ம என்ன விரும்புகிறோமோ அது. கல்யாணம் ஆகாதவா, குழந்தை பிறக்காதவா, தம்பதிகளுக்குள்ள அந்யோன்ய பாவங்கள் குறைஞ்சவங்க, வியாபாரம் தொழில் அதெல்லாம் நிவர்த்தி. இங்கே வந்து கொற்கையில் வந்து மன்மதனை எரித்து திரும்பி இங்கே ரதியோடு சேர்ந்ததாக ஒரு வரலாறு. திருக்கொற்கைன்னு இருக்குது, அட்டை வீரட்டான ஸ்தலத்தில் ஒன்று. அங்கே தான் காமனை எரிச்சு விட்றார் பரமேஸ்வரன். திரும்பி ரதி வந்து இந்த சுந்தரேஸ்வரர் வழிபட்டதுக்கு அப்புறம் ஒன்று சேர்ந்ததாக வரலாறு இங்கே. அதனால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்றது, தம்பதிகளுக்குள்ள அந்யோன்ய பாவங்கள் குறைஞ்சவா, புனர்விவாக பிராப்தி. புனர்விவாகம்னா இயற்கையாக ஒன்று நடந்து அவள் கல்யாணம் பண்ணிக்கணும். காசு இருக்குங்கிறதுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணாக்கா அது சுவாமி நிறைவேற்றி வைக்க மாட்டார். அந்த மாதிரிலாம் இங்கே பிரார்த்தனை. நிறையா தம்பதிகளுக்கு வந்து இங்கே அந்த மாதிரி ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதுக்கு மாசி மாதம் மகத்தன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அபிஷேகம். மற்ற நாள்லாம் ஜவ்வாது, அரகஜா, புனுகு அப்படிங்கிற வாசனை திரவியங்கள் சாத்தி அந்த மை தான் பிரசாதமாக கொடுப்போம். முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, வாசனை புஷ்பங்களை அதுக்கு சாத்தி பால்னால் ஆன இனிப்பு, இந்த மில்க் ஸ்வீட்னு சொல்லுவாங்க, அது வச்சு நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்குறது நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்குது. நிறையா பேருக்கு அந்த காரிய சித்தியும் ஆகிடுது. மூர்த்தி வந்து சுந்தரேஸ்வரர் வந்து பிரதிஷ்டை தான். அம்பாள் வந்து வலது பக்கம் இருக்கும். எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் இருக்கும், தெற்கு நோக்கி இருக்கும். இந்த ஸ்தலத்தில் வந்து சுவாமிக்கு வலது பக்கத்தில் அம்பாள், சுவாமியும் கிழக்க இருப்பார், அம்பாளும் கிழக்க இருப்பார். இந்த மாதிரி கஞ்சனூர் பார்த்தீங்கன்னா கஞ்சனூர்லேயும் அக்னீஸ்வரர் பக்கத்தில் வலது பக்கத்தில் அம்பாள் இருக்கும், கிழக்கு பக்கமாக இருக்கும். திருமாந்துரை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு சூரியனார் கோயில் பக்கத்தில், அங்கேயும் வந்து சுவாமி வந்து வலது பக்கமும் அம்பாள் வந்து இடது பக்கத்துக்கு வலது பக்கம் அம்பாள் இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி இருந்த ஒரு மூர்த்தங்கள்லாம் வந்து திருமண கோலம், கல்யாண கோலம் மூர்த்தம்னு பேர். மற்ற இடத்துலலாம் தெற்கு பார்த்து இருக்கும், இடது பக்கம் இருக்கும். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.